அனைவருக்கும் வணக்கம். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, காலையில் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக சாப்பிட்ற பழக்கங்கள் வந்து நிறைய பேர் இருக்குது. ஸோ மார்னிங் வந்து அப்படி தான் சாப்பிட்றீங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து என்ன பண்ணுவோம்னா அதே மாதிரி வேகமாக சாப்பிட்ற பழக்கங்கள் இருக்கும். ஸோ இதனால என்ன ஆகும்னா சிறுகுடல் வந்து நிறைய வந்து பிரச்சனைக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா ஆகும். ஸோ சிறுகுடல் வந்து பிரச்சனை ஆகும்போது ஸோ நம்மளுக்கு ஹார்ட் அண்ட் பெரிகார்டியம் எல்லா ஆர்கான்ஸுமே என்ன ஆகும் அப்படின்னா சஃபர் ஆகும். ஸோ அதனால என்ன பண்ணணும்னா காலையில் வந்து ஒரு இருபது நிமிஷமாவது நல்லா வந்து மென்று சாப்பிட்டுட்டு வாயிலிருந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து இன்டேக் எடுத்துக்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேளை இல்லைனாலும் அட்லீஸ்ட் ரெண்டு வேளையாவது ஸோ நல்லா வந்து மென்று சாப்பிட்ற பழக்கத்தை வந்து கொண்டுட்டு வாங்க. ஸோ இதனால சிறுகுடல் அண்ட் பெரிகார்டியம், ஹார்ட் இந்த மாதிரி எல்லா முக்கியமான ஆர்கான்ஸ் எல்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக சஃபர் ஆகும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹாட் டைம்ல லெவன் டு டுவெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வெட்டிங் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு நல்லா வந்து காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல தான் இருப்போம். பட் என்ன ஆகும்னா திடீர்னு ஒரு ஸ்வெட் வந்து ஆயிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா சிறுகுடல் வந்து அதிகமான ஒர்க்ல இருக்கு அப்படின்றத நம்மளுக்கு சிம்டம்ஸாக காட்டுது. Thank you.